Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் பிரியன் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
ஸோ அதிமுக பொதுக்குழு அந்த தீர்மானங்கள், அந்த தீர்மானங்களில் திமுக அரசாங்கத்தின் மீது அரசு ஊழியர்கள், அரசு மருத்துவர்கள், ஆசிரியர்கள் எல்லாமே ஒரு கோபத்திலையும் கொந்தளிப்பிலையும் இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி அந்த தீர்மானத்தில் இருக்குது. இப்போ இவ்வளோ பெரிய கடுமையான அதிருப்தி இருக்கிறதுன்றது வந்து அதிமுகவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் அவங்க சொல்கிற மாதிரியே ஒரு ஃபேவராக இருக்கக்கூடிய காலகட்டம் தான் தான் இருக்குதா?
இல்லை, அதாவது வந்து ஒரு அரசாங்கம் எவ்வளவு சிறப்பாக ஃபங்க்ஷன் பண்ணாலும் சரி, அதுக்கு எதிராக ஒரு ஆன்டி இன்குபன்சி எலெக்ஷன் இயரில் வந்து வரும். அது வந்து கன்சாலிடேட் ஆகும். அது ஆக்சுவலாக இப்போது திமுக அரசாங்கம் ஒரு மூன்றரை வருஷ காலம் ரொம்ப இதாக இருந்தாங்க, ரொம்ப குஷனில் இருந்தாங்க, ரொம்ப எந்த பிரச்சனையும் இல்லாமல். அதுக்கப்புறம் அவங்களுக்கு இந்த இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த ஆம்ஸ்ட்ராங் மரணத்துலேருந்து ஆரம்பிச்சிங்கன்னா கள்ளச்சாராய மரணங்கள் அப்படின்னு ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, வெள்ளம் போன்ற விஷயங்கள், அப்புறம் வந்து ஏற்கனவே இருக்கிற வேங்கைவயல் பிரச்சனைகள், அப்புறம் இந்த மாதிரி பல விஷயங்கள் அவங்களுக்கு எதிராக ஆஸ்பத்திரியில் போது மருத்துவர் வெட்டுறது குத்துறது, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள், சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் ஆகட்டும், இந்த மாதிரியான ஒரு கள்ளச்சாராய மரணங்கள் ஆகட்டும், டங்ஸ்டன் பிரச்சனையாகட்டும், இல்லை சாத்தனூர் டேம் திறந்து விட்ட பிரச்சனையாகட்டும், ஸோ ஏதோ ஒரு பிரச்சனைகள் அவங்களுக்கு வந்து வந்துகிட்டே இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு அதே மாதிரி ஏற்கனவே ஆசிரியர்கள் அரசு ஊழியர்கள்லாம் வருத்தத்தில் இருக்காங்க, ஓல்டு பென்ஷன் கொடுக்கல, சில தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றலை, மாதம் ஒரு மின் கட்டணம், அந்த மாதிரி விஷயங்கள், சொத்து வரி மின் மின்சாரம்லாம் உயர்ந்திருக்கு, கட்டணம்லாம் உயர்ந்து எல்லாமே இருக்குது. ஆனால் அதெல்லாம் மீறி அவங்க டிஎம்கே சைடில் வந்து அவங்க ப்ளஸ் சோஷியல் வெல்ஃபேர் ஸ்கீம்லாம் செஞ்சுருக்காங்க. அவங்களுக்கு போன மூணு எலெக்ஷனாக வின் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுவும் கடைசி எலெக்ஷன் வந்து அவங்க பெண்கள் ஓட்டெல்லாம் அதிகமாக வாங்கியிருக்காங்க, அதை தொடர்ந்து தக்க வைப்பாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. இதெல்லாம் இருந்தால் கூட இந்த இது ஆட்சிக்கு எதிரான இருக்கிற அந்த மனோபாவத்தை அதை வந்து ஓட்டாக மாற்றி தங்களுக்கு ஆதரவாக மாற்றக்கூடிய நிலையில் அதிமுக இருக்கான்னு அது இல்லை. ஆக்சுவலாக அப்படியே மாற்றினா கூட ஒட்டுமொத்த திமுக எதிர்ப்பு வாக்குகள் முழுக்க அதிமுகவுக்கு போகுமானா அது இல்லை. அது வந்து சீமானுக்கும் போகும், அது விஜய்க்கும் போகும், அது வந்து பாஜகவுக்கும் போகும், அப்படி தான் இருக்குது. அப்போது முந்தி மாதிரி ஒரு தலைவர் அங்கே இல்லை. ஒரு கருணாநிதி, கருணாநிதி விட்டால் ஜெயலலிதா, ஜெயலலிதா விட்டால் கருணாநிதின்ற விஷயம் கடைசி கட்டத்தில் மாறினா கூட அப்படி தான் இருந்தது பெரும்பாலும். இப்போ இப்போ இருக்கும்போது ஸ்டாலினுக்கு எதிராக யார் அப்படின்ற போது அங்கே வந்து வரிசையாக நாலஞ்சு தலைவர்கள் இருக்காங்களே தவிர எக்ஸாக்டாக ஒரு அங்கே ஒரு இந்த மாதிரியான ஒரு கூட்டணி அங்கே அமையாதனால இந்த கூட்டணியை வந்து இந்த கூட்டணிக்குள்ளே பல வருத்தங்கள் இருந்தால் கூட அவங்க வந்து வெற்றியை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறதுனால இருபத்தாறுலையும் வெற்றியை பார்க்க முடியும்னு ஒரு நம்பிக்கையில் அவங்க அங்கே இருக்காங்கன்றதை பார்க்குறோம். எதிர்க்க வந்து ஒரு வலுவான கூட்டணி அமைக்காத நிலையில் அதனால் இந்த மாதிரியான அதிருப்திகள் எதுவுமே எவ்வளோ இருந்தால் கூட இதையும் தாண்டி நம்ம வர முடியும்னு திமுக நினைக்கிறாங்க. எதிர்க்க அது காரணம் என்னென்னா எதிர்க்க வந்து ஒற்றுமை இல்லாத ஒரு நிலைமை அங்கே இருக்கிறத பார்க்குறோம். இப்போ இங்கே திமுக கூட்டணியிலேருந்து சில பேர் பிரிஞ்சு வருவாங்க, விசிகா வரும்னு அவங்க நினைக்கிறாங்க, அதிமுக நினைக்கிறாங்க, விஜயும் நினைக்கிறாரு. பட் அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவாக இருக்குது. வந்த வந்தால் கூட விசிகே சப்போஸ் எதிர்பக்கம் போனாங்கன்னா விசிகே இருக்கிற இடத்துல பாஜக இருக்க முடியாது, பாமக இருக்க முடியாது. அப்புறம் அது எப்படிப்பட்ட கூட்டணி அமையுன்றதை நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஸோ அதனால் வந்து எதிர்க்க வந்து ஒரு திமுகவுக்கு எதிராக ஒரு மூணு நாலு பேர் சேர்ந்து ஒரு வயபிளான ஒரு கான்க்ரீட்டான ஒரு கூட்டணி அமைச்சாங்கன்னா தான் அப்புறம் மக்கள் வந்து யோசிப்பாங்க, சரி இந்த திமுக கூட்டணிக்கு எதிராக நேராக ஒரு பலமான கூட்டணி இங்கே இருக்குது, நம்ம அதை வந்து ஒரு ஆல்டர்னேட்டாக ட்ரை பண்ணலாம், இங்கே அங்கே ஒரு செல்வாக்கு மிக்க தலைவர் இல்லாட்டி கூட நம்ம ஒரு கூட்டணின்ற முறையில் நம்ம அதுக்கு போடலாம்னு நினைப்பாங்க. அந்த விஷயங்கள் வந்து இப்போ எதுவுமே நமக்கு தெரிஞ்ச வரையும் அதிமுகவுக்கு என்ன மாதிரி கூட்டணியுமே நமக்கு தெரியல. அது தவெக கதவு மூட்டாங்க, பாஜகவுக்கு அதிமுக கதவு மூட்டாங்க. ஸோ இது மாதிரிலாம் இருக்கும்பொழுது இவர் எடப்பாடி சொல்கிறாரு பெரிய கூட்டணி அமைக்கணும் அப்படின்னு சொல்கிறார். அது என்ன மாதிரி அமைப்பாருன்றது அடுத்த பன்னெண்டு மாதத்துல நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ தற்சமயத்துக்கு திமுக கூட்டணி மேலே பல அதிருப்திகள், திமுக ஆட்சி மேலே பல அதிருப்திகள், திமுக கூட்டணி கட்சிகளுக்குள்ள பல வருத்தங்கள் இருந்தால் கூட அவர்கள் வந்து இதுவரையும் வந்து ஒரு சேஃப் ஜோனில் தான் இருக்காங்க. இன்னும் அந்த டேஞ்சர் ஜோனுக்குள்ளே அவங்க போகல. காரணம் வந்து எதிரணி ஒற்றுமை இல்லாத இருக்கிற ஒரு விஷயம், அப்புறம் வந்து அதிமுக என்கிற கட்சியில் வந்து ஒரு மாஸ் லீடர் அங்கே இல்லாத ஒரு விஷயம் தான் காரணம். அவர்கள் வந்து தங்களை பலப்படுத்திக் கொள்ள எந்த முயற்சியும் எடுக்காமல் இருக்கிறது இன்னொரு விஷயம்.
இல்லை, இதெல்லாம் இருந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு வலுவான கூட்டணியை அமைப்போம் அப்படின்றதையும் பொதுக்குழுவில் அவர் பேசியிருக்கிறாரு. அந்த தீர்மானத்துலேயும் அவங்க சொல்லியிருக்கிறாங்க, இரண்டாயிரத்தி இருபத்தாறில் கூட்டணி அமைத்து ஆட்சியை பிடிப்போம் அப்படின்னு சொல்லி. இப்போ பாஜகவுக்கு அதிமுக கதவை சாத்தியது, அதிமுகவுக்கு விஜய் கட்சி கதவை சாத்தியது அப்படின்னு சொல்கிறீங்க. அப்போ யார் வருவா வலுவான கூட்டணினா யார் இருப்பா? திமுகவிலேருந்து ஏதாவது கட்சிகள் வரும் அந்த நம்பிக்கை எண்ணத்தில் சொல்கிறார்களா? இல்லை அப்படியே வந்தால் கூட யார் அந்த வலுவான கூட்டணி திமுகவுக்கு எதிராக கட்டமைக்கக்கூடிய வாய்ப்பு எந்தெந்த கட்சிகளை சேர்த்தால் அதிமுகவுக்கு அப்படி ஒரு வாய்ப்பு இருக்கும்?
இல்லை, ரெண்டு விதமான வாய்ப்பை நான் பார்க்குறேன். அதாவது ஒன்று வந்து அதிமுக தவெக, சப்போஸ் விசிகா இங்கேருந்து அங்கே போனாங்கன்னா விசிகா தேமுதிக அந்த மாதிரி, அங்கே பாமக அங்கே இருக்க முடியாது. அப்போ பாமக வந்து பாஜக தரப்பில் போவாங்க, அந்த மாதிரி போகும். அது பாமக பாஜக அந்த மாதிரி இப்போ ஏற்கனவே இருந்த கூட்டணி மாதிரி அது இருக்கும். இல்லாட்டி விஜய் வந்து தனியாகவே போய் தான் களம் களம் காண்றாரு, அவரோட ஓட் பேங்க் அவர் தெரிஞ்சுக்க விரும்புகிறார் அப்படின்னா அதிமுக அவங்களுக்கு வந்து அப்புறம் வந்து பாஜக பாமக தேமுதிக அந்த மாதிரி கூட்டணி அமையும். இந்த திமுக கூட்டணியிலேருந்து விசிகா காங்கிரஸ் வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. அவங்க வந்து மேலே ராகுல் காந்தியோடையும் சோனியா காந்தியோட ரொம்ப க்ளோஸாக இருக்காங்க, அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. கம்யூனிஸ்டுகளும் வந்து ஏன்னா இந்த கட்சிகள் எல்லாமே ஏன் வந்து யோசிப்பாங்க, மதிமுக உட்பட எல்லாருமே யோசிப்பாங்கன்னா அவங்களுடைய தேர்தல் வரலாறுல வந்து அவங்க தொடர்ந்து வெற்றியை பார்த்துட்டு இருக்காங்க. இவங்க எல்லாமே ரெண்டு ரெண்டு எம்பிக்கள் வச்சுருக்காங்க கையில். அந்த மா மதிமுகவும் ஒரு ராஜ்யசபா ஒரு லோக்சபா வச்சுருக்காங்க, சிபிஐ சிபிஎம் ரெண்டு லோக்சபா வச்சுருக்காங்க வச்சுருக்காங்க விடுதலை சிறுத்தைகள் ரெண்டு லோக்சபா மெம்பர் இருக்காங்க. அது தவிர வந்து பார்லி சட்டசபையிலையும் உறுப்பினர்கள் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு வெற்றியை வந்து அவங்க தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறதுனால இந்த கூட்டணி நமக்கு சேஃபான ஒரு கூட்டணியாக இருக்குது. அதிமுக திமுக கவர்மெண்ட் மேலே பலவிதமான அதிருப்திகள் மக்களுக்கு வரா மாதிரியான விஷயங்கள் இல்லை, இவங்களுக்கே கூட திமுக மேலே சில அதிருப்திகள்லாம் இருக்குது. அது சாம்சங் விவகாரமாக இருக்கட்டும், சட்டம் ஒழுங்கு விஷயமாகட்டும், பல விஷயங்கள் அதிருப்தியெல்லாம் இருக்கலாம். ஆனால் அந்த கூட்டணியை விட்டு வர அளவுக்கு இன்னும் அதிருப்தி வரல. அதே மாதிரி இந்த அதிருப்தியெல்லாம் வந்து திமுக அணிக்கு எதிராக ஒட்டுமொத்தமாக திரும்பியிருக்கான்னா இந்த வெள்ள ப நிவாரண பணிகளில் பல அதிருப்திகள்லாம் இருக்குது. சாத்தனூர் டேம் திறந்து விட்டதில் அதிருப்தி இருக்குது, டங்ஸ்டன் விஷயத்தில் இவங்க செயல்பாடுகள் அதிருப்தி இருக்குது, அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் அதெல்லாம் தாண்டி எல்லாத்தையும் ஒரு ஆன்டி இன்குபன்சியை தாண்டி போகிற மாதிரியான ஒரு கூட்டணியை இவங்க கட்டமைச்சிட்டாங்க. இதுக்கு பேஸ் லைன் வந்து ஆன்டி பிஜேபி பாசிச பாஜக தமிழ்நாட்டை வளரக்கூடாதுன்னு. அப்போது இந்த லைன் இவங்க எடுக்கிறப்போ அதிமுக வந்து அந்த மாதிரி லைன் எடுப்பாங்களா சொல்ல முடியாது. ஆன்டி பிஜேபி அப்படின்னு தீவிரமான லைன் எடுப்பாங்களா சொல்ல முடியாது. ஒருவேளை விஜயோட சேர்ந்தால் அந்த லைன் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, ஆன்டி பிஜேபி எடுக்க. அப்போ வந்து திமுகவுக்கு போகிற ஆன்டி பிஜேபி ஓட்டு அவங்க எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் விஜய் செல்வாக்கு, அதிமுகவுக்குள்ள ஓட்டுக்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு போட்டியை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ தற்சமயத்துக்கு வந்து அதிமுக வந்து யாரோட சேருவாங்க, இல்லை எந்த மாதிரி கூட்டணி அமையும் அப்படின்றதான் இங்கே முக்கியமான விஷயம். அந்த ஒரு கூட்டணி வந்து வயபிளான கூட்டணி அமையாத வரையும் திமுக கூட்டணி சேஃபாக இருக்குன்னு தான் அர்த்தம். திமுக கூட்டணியிலேருந்து யாராவது போவாங்களான்னா அது இப்போ வந்து தெரியறதுக்கான வாய்ப்பு இல்லை. தேர்தல் நெருக்கத்தில் தான் வந்து இந்த கட்சிகள் என்ன மாதிரி டிமாண்ட் வைக்கிறாங்க, இப்போது அந்த ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு போன்ற விஷயங்கள், அல்லது எதிர்க்க எங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படின்னு திமுக கிட்ட ஒரு இன்டைரக்டாக வந்து அதிகமாக தொகுதி கேட்டு ஒரு பிரச்சனை பண்ணக்கூடிய ஒரு விஷயங்கள், இதை எப்படி திமுக ஹேண்டில் பண்ணுது? திமுகவை பொறுத்த மட்டும் அவங்க வந்து இந்த கூட்டணியோட சேஃபாக செயல் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த கூட்டணியை எந்த ஒரு கூட்டணியுமே ஒரு தேர்தலுக்கு அப்புறம் ரெண்டு தேர்தலுக்கு அப்புறம் இருக்கிறது கஷ்டம். ஆனால் இது மூணு தேர்தலாக தொடர்ந்து இருக்குது. ரெண்டு பார்லிமெண்ட் ஒரு அசம்பிளி, அப்புறம் பஞ்சாயத்து, நகர்ப்புற உள்ளாட்சி எல்லாத்துலேயும் இருக்குது. அதனால் வந்து இந்த கூட்டணியை கட்டமைச்சுட்டு போகணுன்னு தான், கட்டி காப்பாற்றி கொண்டு போக வேண்டும் என்பதுதான் சார் ஸ்டாலின் நினைக்கிற விஷயம். அதனால் ஸ்டாலின் வந்து இதை எப்படி கட்டி காப்பாற்றி கொண்டு போவார், புதுசாக வைக்கிற ஃப்ரெஷ்ஷான டிமாண்டை எப்படி சமாளிப்பார் அப்படின்றதெல்லாம் இருக்குது. அப்புறம் நீங்கள் ஆன்டி இன்கும்பன்சியை பீட் பண்ணுற அளவுக்கு என்னென்ன கொண்டு வருவீங்க? இப்போது மகாராஷ்டிராவில் வந்து க பாஜக வின் பண்ணாங்கன்னா ஷிண்டே சொல்கிற விஷயம் என்ன, நாங்கள் ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தோம் வின் பண்ணோன்றாங்க. இப்போ இவங்க ஆயிரம் ரூபா கொடுத்தனால தான் பார்லிமெண்ட் எலெக்ஷனில் பெண்கள் ஓட்டெல்லாம் வாங்கினாங்க. வரப்போகிற மார்ச் மாதம் ஆயிரத்தி ஐநூறுரூவா மாற்றினாங்க வச்சுக்கோங்க, அது இன்னும் கொஞ்சம் ஓட்டை வந்து இன்னும் ஸ்டெபிலைஸ் பண்ணணும்ல உங்களுக்கு பெண்கள் ஓட்டை. ஸோ இங்கே எதிர்க்க வந்து என்ன மாதிரி கூட்டணி, அதிமுகவுக்கு தற்சமயத்துக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியே, கூட்டணிக்கான ஆப்பர்ச்சுனிட்டி எதுவும் இருக்கிற மாதிரி தெரியல. பாஜகவோட இவங்க போக மாட்டேன்னு சொல்கிறாங்க, ஆனால் பாஜக இவங்களோட வரத்துக்கு ரெடியாக இருக்காங்க, தாவேக்காவோட இவங்க போகிறதுக்கு ரெடியாக இருக்காங்க, தவெக வரத்துக்கு ரெடியாக இல்லை. அப்போது சீமான் எப்போதுமே தனிக்காட்டு ராஜாவாக இருக்கார், அவர் யார் கூடயும் சேர்ற மாதிரி அவர் இல்லை. நேற்று அங்கே இப்போ இதில் பேசும்போது, இப்போ பொதுக்குழுவில் பேசும்போது பாஜக ஓட்டு குறைஞ்சிருக்குன்றதுல ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக இருக்கார் யார், இப்போ எடப்பாடி. ஆனால் அதே சமயம் அவங்க தொண்டர்களை வந்து தவறாக வழி நடத்துகிறார். இவருடைய ஓட்டு பற்றி பேசும்போது சில விஷயங்களை மறைச்சிட்டு பேசுகிறார். அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலில் பாஜக போட்டி போடும்போது அது வந்து எட்டு தொகுதிகளில் போட்டி போட்டு அது வந்து ஐந்து புள்ளி எட்டு பர்சன்ட் ஒன்று எடுத்துன்னு சொல்கிறார். அப்புறம் பதினாலில் அது அப்படியே நேராக இங்கே வந்தீங்கன்னா இருபத்தி நாலுலன்னு பார்த்தீங்கன்னா அது இருபது தொகுதிகளில் போட்டி போட்டுது. அது போட்டி போட்டு வந்து அது பதிமூணு புள்ளி முப்பத்தஞ்சு பர்சன்ட் எடுக்கணும், ஆனால் பதினோரு பர்சன்ட் தான் எடுத்திருக்கு. அப்போ அதோட ஓட்டு குறைஞ்சிருக்குன்னு அப்படின்னு சொல்கிறார். பாஜகவுக்கு அந்த ஸ்கேலை நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க, ஆனால் உங்களுக்கு என்ன ஸ்கேலு? நீங்கள் பத்தொம்போதில் வந்து நீங்கள் இருபத்தி ரெண்டு தொகுதிகளில் போட்டி போட்டீங்க, பத்தொம்போது பர்சன்ட் வாங்கினீங்க. ஆனால் இருபத்தி நாலில் நீங்கள் போட்டி போட்ட தொகுதி எவ்வளோ? முப்பத்தி நாலு தொகுதியில் போட்டி போட்டீங்க. கிட்டத்தட்ட பன்னெண்டு தொகுதி மேலே போட்டி போட்டுட்டு ஒரு பர்சன்ட் ஓட்டு அதிகமாச்சுன்னு சொன்னால் அது எப்படி அதை ஜஸ்டிஃபை பண்ண முடியும்? ஆக்சுவலாக பன்னெண்டு தொகுதிகள் அதிகமாக போட்டி போட்டிருக்கீங்க, அப்போ ஒரு பர்சன்ட் என்ன? நீங்கள் முப்பத்தொம்போது தொகுதிகளில் போட்டி போட்டிங்கன்னா இன்னும் நாலு பர்சன்ட் கூட அதிகமாக ஓட்டு வாங்கலாமே. ஓட்டு போடுற தொகுதி முக்கியம். கண்டஸ்டட் ஓட் ஷேர் பாருங்கள், அவங்க போட்டி போட்ட தொகுதியில் திமுக அதிமுக போட்டி போட்ட தொகுதியில் ப ஓட்டு விழுந்த ஓட்டுகளும் இவர்கள் வாங்கின ஓட்டுகளும் அந்த பர்சன்டேஜ் பாருங்கள். கண்டஸ்டட் ஓட் ஷேரில் தி அதிமுக இருபது முப்பத்தி நாலு தொகுதிகளில் போட்டி போட்டு அதோட கண்டஸ்டட் ஓட் ஷேர் இருபத்தி ரெண்டு பர்சன்ட்டு. திமுக இருபத்தி ரெண்டு தொகுதிகளில் போட்டி போட்டு அதோட கண்டஸ்டட் ஓட் ஷேர் நாற்பத்தி ஏழு பர்சன்ட்டு. அதனால் வந்து இவங்க வந்து தன்னுடைய செல்வாக்கு உயர்ந்திருக்குன்னு காமிக்கிறதுக்காக பாஜக எக்ஸாம்பிள் எடுத்து எடப்பாடி பேசுகிறார். அதில் வந்து தான் வந்து இருபத்தி நாலில் முப்பத்தி நாலு தொகுதிகளில் போட்டி போட்டு ஒரு பர்சன்ட் தான் ஏற்றினோன்ற விஷயத்தை கன்வீனியண்ட்டாக மறைக்கிறார். மறைச்சிட்டு ஒரு பர்சன்ட் ஏறி இருக்குது, ஒரு பர்சன்ட் ஏறி இருக்குன்றார். நீங்கள் முப்பத்தி நாலு தொகுதிகளில் போட்டி போட்டதுக்கு நீங்கள் ஒரு பர்சன்ட் இல்லை, நிறைய நிறைய பர்சன்ட் ஏறி இருக்கணும், குறைஞ்சிருக்கே. மொத்தத்தில் ஜெயலலிதா விட்டுட்டு போன நாற்பத்தாறு பர்சன்ட் இருபது பர்சன்ட்டாக மாறிடுதுன்றது தான் எங்கள் அடிப்படையான விஷயம். நீங்கள் திமுக ஓட்டு குறைஞ்சிருக்குன்றதுல அவங்க சொல்கிறாங்க, அதில் நான் மறுக்கிறதுக்கு இல்லை, ஆறு பர்சன்ட் குறைஞ்சிருக்கெல்லாம் சொல்கிறாங்க. நம்மளுடைய பாயிண்ட் அவங்க கூட்டணி இன்னும் பலமாக இருக்கிறதுனால அந்த வெற்றிக்கான வாய்ப்பு வந்து அவங்க இன்னும் வச்சுட்டு இருக்காங்கன்னு தான் முக்கியம். தேர்தல் நெருங்கும்பொழுது எப்படிப்பட்ட சூழல் உருவாகும்னு நமக்கு தெரியாது. அதனால் எடப்பாடி வந்து பாஜகவை எக்ஸாம்பிள் எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. சொந்த கட்சி, உங்கள் கட்சி எப்படி ஷைன் பண்ணியிருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள். உங்கள் கட்சியை விட்டு பெண்கள் ஓட்டு போயிடுது, உங்கள் கட்சியை விட்டு இளைஞர்கள் ஓட்டு போயிடுச்சு, இதெல்லாம் போயிருக்கும்போது நீங்கள் எப்படி நீங்கள் உங்கள் கட்சி செல்வாக்கு பெற்றிருக்குன்னு சொல்கிறீங்க?
ரெண்டு விஷயம் என்னென்னா, இந்த புள்ளி விவரங்கள், பாஜக வாக்கு சதவீதத்தில் ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குறைந்திருக்கிறது, திமுக ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குறைந்திருக்கிறது. இப்படியெல்லாம் சொல்கிறதுனால அதிமுகவுக்கு இது வாக்கு வங்கியை உயர்த்தி கொடுத்து விடுமா? இந்த புள்ளி விவரங்கள் எதற்கு உதவும் அப்படின்னு ஒரு விஷயம். இதுக்கப்புறம் பாஜக ஒரு வேளை வருவதற்கு தயாராக இருக்கிறது அப்படின்னு சொன்னால் அதிமுகவுக்கு வேறு வழி ஆப்ஷன் இல்லாமல் இருக்கிறது. கூட்டணியை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மிஸ் பண்ணியாச்சு. அதுக்கு பின்னால் வந்து பின்னர் பேசும்போது அதிமுகவிலேயே பி பாஜகவுடன் கூட்டணி இருந்தால் வெற்றி பெற்றிருப்போம் அப்படின்னு பேசின ஆட்களும் இருக்கிறாங்க. பாஜகவிலையும் அப்படி பேசின ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இதுக்கு ஏதாவது சாத்தியங்கள் இருக்கா?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு தவெக கதவை மூடிட்டாங்கன்னா அல்டிமேட்டாக கடைசி நேரத்தில் தாவேக்காவும் சீமானும் ஒன்று சேர்ந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போ அதிமுக அந்த இடத்துல இருப்பாங்களா இல்லைன்னு சொல்ல முடியாது. ஸோ அதிமுக வந்து பாஜகவோட போகிறாங்க வச்சுக்கோங்க. பாஜக வந்து அப்போது பாஜகவோட ஓட்டு வங்கி குறைஞ்சிருக்கு அப்படின்னு ஒரு எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்காக நேற்று ஒரு பேசியிருக்கலாம். சப்போஸ் அவங்க கூட போகிறனா கூட நீங்கள் எனக்கு ஜூனியர் தான், நான் தான் வந்து இங்கே சீனியரு, உங்களுக்கு ஒன்றும் செல்வாக்கு பெருசாக வளரலை அப்படின்னு எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்காக நேற்று ஒரு பேசியிருக்கலாம் பாஜக. ஆனால் இன்னொரு விஷயம் இருக்குது, இருபத்தொன்று தேர்தலை கன்வீனியண்ட்டாக மறந்துடுறார் எடப்பாடி. இருபத்தொன்னில் பாஜகவோட ஒரு கூட்டணியில் இருந்தார், அந்த விஷயத்தை பற்றி பேச மாட்டேன்றார். வரப்போ அவரே சொல்கிறாரு, பார்லிமெண்ட் தேர்தல் வேறு அசம்பிளி தேர்தல் வேறுன்றார். அப்போது இருபத்தொன்னில் உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் என்ன? நேற்று ஏன் அதை பற்றி நீங்கள் பேசலை? இருபத்தொன்னில் உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் என்ன? நீங்கள் எழுபத்தஞ்சு இடங்கள் பாஜக பாமக கூட்டணியில் சேர்ந்துன்னு வாங்கினீங்க. அப்போது பை கெமிஸ்ட்ரி வந்து உங்களுக்கு ஒத்து வரல பாஜக, ஆனால் அரித்மேட்டிக்கலாக வந்து பாஜக ஒத்து வருது தானே அர்த்தம். நீங்கள் அதில் தினகரனையும் நீங்கள் ஓபிஎஸ்ஸையும் சேர்த்துனீங்கன்னா இன்னொரு தொண்ணூறு சீட்டு வாங்கியிருக்கலாமே நீங்கள். அப்போ அமித்ஷா சொன்னார், நீங்கள் சேர்க்கல. ஸோ உங்களுக்கு வந்து பாஜக கூட்டணி வந்து அது வந்து உங்களுக்கு லாபம் தராத கூட்டணி இல்லை, அது வந்து உங்களுக்கு அறுபத்தஞ்சு இடங்களை வாங்கி தந்த ஒரு கூட்டணி தான். அப்போ பத்து வருஷத்துக்கு அப்புறம் நாங்கள் அறுபத்தஞ்சு இடங்கள் வந்தோமே நீங்கள் பெருமையாக சொல்லிக்கிறீங்கல்ல, ஜெயலலிதா கூட வரல நாங்கள் வந்தோன்ற மாதிரி சொல்லிக்கிறீங்கல்ல. அப்போ அது நீங்கள் பாஜகவோட கூட்டணியில் இருந்தீங்கல்ல, பாஜகவோட ஓட்டு சதவீதம் குறையிறத மட்டும் சுட்டி காமிக்கிற நீங்கள் இருபத்தொன்னுல அங்கே பாஜகவோட சேர்ந்து இத்தனை இடங்கள் பெற்றீங்களே நீங்கள் பத்து வருஷம் ஆன்டி இன்கம்பன்சிக்கு அப்புறம், அதை ஏன் சுட்டி கா சுட்டி காமிக்க மாட்டேன்றீங்க? அப்போ பாஜக ஏன் ரெட்டை அணுகுமுறை ஏன் பாஜக விஷயத்தில்? ஒன்று பாஜகவை குறையிறதுன்னு மட்டும் காமிக்கிறதுக்கு எடுத்துக்கிற சமத்தை பாஜகவோட நீங்கள் இருந்தபோது அனுபவிச்ச பெனிஃபிட்டை காமிக்கிறதுக்கு ஏன் எடுத்துக்கல? ஸோ நீங்கள் ஏதோ ஒரு வகையில் போலித்தனமான ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்க பார்க்குறீங்க. அதான் பாஜக வந்து நம்மளோட ரொம்ப கம்மியாக இருக்குது, இல்லை பாஜக விட்டு நான் விலகி வரேன், பாஜகவை விமர்சனம் பண்ணுறேன் பார்த்தீங்களா, அதுக்கே ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறேன் பார்த்தீங்களான்னு அப்படி சொல்ல வரீங்களா? இல்லை பாஜக வந்து கூட்டணிக்கு போனால் கூட எங்களுக்கு கீழே தான் நீங்கள் வரணும், எங்களோட ரொம்ப மோசமாக இருக்கீங்கன்னு சொல்ல வரீங்களா? எதாக இருந்தாலுமே வந்து நீங்கள் நடுவில் சில பக்கத்தை காணுன்ற மாதிரி இருபத்தொன்று தேர்தலை விட்டுட்டீங்க. இருபத்தொன்று தேர்தலில் பாஜக அவங்க கூட இருந்தனால உங்களுக்கு பெனிஃபிட். இன்னொன்று சொல்கிறாரு, நாங்கள் இரநூறு தொகுதி பெறுவோன்றார். நீங்கள் திமுக இரநூறு தொகுதி பெறுவோன்னா அவன் என்ன நம்பிக்கையில் சொன்னாங்க? அவங்க நாற்பது இடங்கள் முப்பத்தொம்போது இடங்கள் பெற்றுட்டாங்க. அதில் வந்து கிட்டத்தட்ட இரநூத்தி இருபத்தி நாலு தொகுதிகளில் அசம்பிளி கான்ஸ்டியூன்சியில், அந்த பார்லிமெண்ட்டுக்குள்ளே இருக்கிற அசம்பிளி கான்ஸ்டியூன்சியில் நாங்கள் லீடிங்கில் இருக்கோம், அதனால் இரநூறுன்னு சொல்கிறாங்க. உங்கள் கேஸ் என்ன? நீங்கள் வந்து ரொம்ப, அதாவது ஒரு எடப்பாடி மாதிரி பெரிய தலைவர் இந்த மாதிரியான விஷயத்தை வந்து தன்னுடைய ஆதாயத்துக்கு கோட் பண்ணுறது ரொம்ப வேடிக்கையாக இருக்குது. பத்தொம்போது தேர்தலில் வந்து நாங்கள் வந்து ரெண்டு அசம்பிளி கான்ஸ்டியூன்சியில் தான் அதிகமாக இருந்தோம், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பத்து அசம்பிளி கான்ஸ்டியூன்சியில் அதிகமாக இருக்கோம் அப்படின்னாரு. நீங்கள் பத்து அசம்பிளி கான்ஸ்டியூன்சியில் அதிகமாக ஓட்டு வாங்கினீங்கன்னா முப்பத்தொம்போது கான்ஸ்டியூன்சிக்குள்ளே இருக்கிற அசம்பிளி கான்ஸ்டியூன்சிக்குள்ளே பத்தே கான்ஸ்டியூன்சியில் நீங்கள் அதிகமாக வாங்கிட்டு இரநூறு இடங்கள் பெறுவதற்கான வாய்ப்பு என்ன இருக்குது? திமுகவுக்கு ஒரு ரீசன் இருக்குது, இரநூத்தி இருபத்தி நாலு கான்ஸ்டியூன்சியில் நாங்கள் அதிகமாக வாங்கியிருக்கோன்றாங்க. நீங்கள் வெறும் பத்து இரநூத்தி முப்பத்தி நாலு கான்ஸ்டியூன்சியில் பத்து கான்ஸ்டியூன்சியில் நாங்கள் வந்து அதிகமாக வாங்கியிருக்கோம், நாங்கள் இரநூறு வா வருவோம்னா எந்த நம்பிக்கையில் பத்து வந்து எப்படி சார் இரநூறு ஆகும்? சார் நூற்றி எண்பது இரநூறு ஆகும், இல்லை நூற்றி தொண்ணூறு இரநூறு ஆகும். பத்து இடத்துல நாங்கள் அதிகமாக வாங்கியிருக்கோம், அதனால் நாங்கள் தான் இரநூறு பெறுவோம்னா இது யாரை ஏமாத்துறது? நீங்கள் ஆவேசமாக பேசினா மட்டும் போருமா? அர்த்தமுள்ளதாக பேச வேண்டாமா? அதனால் அங்கே இருக்கிற தொண்டர்கள் பாவம் எதுவும் கேட்குற லெவலில் இல்லை. அவங்க ஏதோ வந்தாங்க, பிரியாணி சாப்பிட்டோம்னு போனால் கூடினோம் கலைஞ்சோம் அவங்க இருக்காங்க. ஒரு பத்து தீர்மானம் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு எதிராக, ஒரு நாலு தீர்மானம் வலியுறுத்துகிற மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு எதிராக, இஸ்லாமிய தீ க கைதிகளை விடுவிக்க வேண்டும்ன்றாங்க சொல்கிறாங்க. ஐயா, நீங்கள் ஆட்சியில் இருந்தபோது எத்தனை இஸ்லாமிய கைதிகளை விடுவிச்சிங்க? ஒருத்தரை விடுவிச்சிங்களா? ஒருத்தரை கூட விடுவிக்கல. இவங்க வந்து ஐம்பத்தி நாலு பேரை ரிலீஸ் பண்ண சொல்லி இவங்க டிஎம்கே கவர்மெண்ட் கவர்னருக்கு ஃபைல் அனுப்புகிறாங்க. அந்த ஆள் இருபத்தி நாலு பேர் அடிச்சுட்டு முப்பது பேரை ரிலீஸ் பண்ண சொல்கிறார். இந்த வருஷம் இந்த ஆட்சியில் முப்பது பேர் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. உங்கள் ஆட்சியில் எத்தனை பேர்? ஒருத்தர் கூட ரிலீஸ் பண்ணல. இந்த விஷயத்தை நான் நான் ஒரு சேனலில் பேசும்போது சொன்னேன், ஏடிஎம்கே ரெப்ரசன்டேட்டிவ் வாய முடியும் கம்முன்னு இருக்கார், அதுக்கு பதிலே சொல்லலை அவர். அப்புறம் நீங்கள் இதை இஸ்லாமிய கைதிகளை பற்றி பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன யோகியதை இருக்குது? ஆக்சுவலாக நீங்கள் ஒன்றுமே பண்ணல, ஒருத்தர் கூட ரிலீஸ் பண்ணல சார். அதனால் நீங்கள் ஒரு ஒரு குழப்பத்தில் இருக்கீங்க. நீங்கள் சுற்றுப்பயணம் போகலாம், என்ன வேணால் பண்ணலாம். உங்கள் கட்சியை நீங்கள் வலுப்படுத்தாத வரையும் உங்களை நோக்கி யாரும் கூட்டணிக்கு வரமாட்டாங்க. உங்களாலும் வந்து வெற்றி பெறுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு. ஏதோ ஓபிஎஸ்ஸை சேர்க்கணுமா, சசிகலாவை சேர்க்கணுமா, தினகரனை சேர்க்கணுமாலாம் நீங்கள் யோசிச்சிருந்தீங்கன்னா நிச்சயமாக உங்கள் கட்சி இன்னும் பின்னடைவு தான் சந்திக்கும். ஆனால் இதெல்லாம் சொன்னால் அவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா, இல்லை இல்லை நாங்கள் வலுவாக தானே இருக்கோம், நாங்கள் தானே தமிழ்நாட்டில் பெரிய கட்சி. நீங்கள் வலுவாக ஸ்டாலின் இல்லாட்டி எடப்பாடின்ற லெவல் இங்கே வந்திருக்கா? அது இல்லை வரலையே தெரியும். நீங்கள் ஏதாவது ஒரு எலெக்ஷனில் நின்று நீங்கள் வெற்றி பெற்றிருந்தீங்கன்னா வரும். உங்களுக்கு முதல்வர்னு தமிழ்நாட்டு மக்கள் எந்த எலெக்ஷன்லையும் எதுவும் ஓட்டே போடலை. நீங்கள் ஜெயலலிதாவுக்கு கிடைச்ச ஓட்டில் தான் நீங்கள் முதல்வராக இருந்தீங்க. உங்களை முன்னிறுத்தின எலெக்ஷனில் நீங்கள் தோத்தீங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் ஸ்டாலின் வந்து முதல்வர் நின்று வெற்றி பெற்றிருக்காரு. நீங்கள் அவருக்கு போட்டியாக நீங்கள் நினச்சிங்கன்னா அது உங்களுடைய இது. உங்கள் கட்சி வந்து இளைஞர்கள் கிடையாது, பெண்கள் கிடையாது, அவங்க கட்சியில் இருக்கிறவங்களோட இப்போ இருக்கிறவங்களோட ஆவரேஜ் வயசு ஐம்பத்தி நாலு ஐம்பத்தஞ்சு இருக்குது. அப்படி இருக்கும்போது நீங்கள் கட்சியை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு என்ன வழி பண்ண போகிறீங்க? எங்கிட்ட மூவாயிரம் உறுப்பினர்கள் இருக்காங்க பொதுக்குழு, எங்கிட்ட அறுபத்தி ரெண்டு எம்எல்ஏக்கள் இருக்காங்கன்னு இதே சொல்லியிருந்தீங்கன்னா கட்சி கீழ்மட்டத்தில் எங்கே இருக்கும்? ஏன் கள ஆய்வு போகிற இடத்துலலாம் இங்கே பிரச்சனை நடக்குது? நீங்கள் என்ன அப்போ வந்து பிரச்சனை கீழே இருக்குது. கடந்த ஏழு எட்டு வருஷமாக ஒரே நிர்வாகி ஒரே இடத்துல இருக்கான், யாரையும் மாற்றவும் இல்லை, ஒன்றும் இல்லை. அவனுடைய செயல்பாடு சரியில்லை, அவன் சேர்த்த பணத்தை காப்பாற்றணும்னு நினைக்கிறான், கட்சிக்கு செலவு பண்ண மாட்டேன்றான். கீழே இருக்கிற தொண்டன் வந்து நொந்து போய் வெந்து போயிருக்கான். முனுசாமி சொல்கிறாரு கடன் வாங்கி செலவழிங்க, இல்லை சம்பாதிச்சவங்களாம் வந்து கீழே தொண்டர்களை கவனிங்கன்னு சொல்கிறாங்க. ஏன் இந்த நிலைமை வந்தது? எதுக்காக இந்த நிலைமை வந்தது? அப்போ உங்கள் கட்சி சரியில்லை. நேற்று இப்போ அவ்வளோ பேர் பேசுனீங்கல்ல, பழைய முன்னாள் அமைச்சர்கள் எல்லாம், ஒரு ஒன்றிய செயலாளர் ஒரு கீழே இருக்கிற ஒரு தொண்டனை விட்டு பேச சொல்ல வேண்டியது தானே? அவன் தன்னுடைய கருத்தை வந்து கொட்டியிருப்பான்ல, ஏன் பேச சொல்ல மாட்டேன்றீங்க? அவன் தானே அடிமட்டத்தில் வேலை செய்கிறான். ஒரு ஒரு கிராமத்தில் இருக்க ஒரு கிளைக்கழக செயலாளர் கூப்பிட்டு பேச சொல்லிருக்கலாம்ல. ப நாலு நாலு ஜோன்லேருந்து நாலு பேர் பேச சொல்லுங்கள், அவன் பல விஷயங்களை உங்களுக்கு சொல்லியிருப்பான்ல கட்சி எந்த லெவலில் இருக்குன்ட்டு. இதெல்லாம் பண்ணாத நான் கூட்டணி பலமான அமைப்பேன் அதுன்னு சொல்கிறதுல வந்து எடப்பாடி வந்து ஏதோ காற்றுல கம்பு சுற்றிட்டு இருக்கார்.
இப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழலின் அடிப்படையில் திமுக இதே கூட்டணி, அண்ணா திமுக இப்போ இருக்கக்கூடிய நிலைமை, இதை வைத்து பார்க்கும்போது வெற்றி வாய்ப்பை, ஏன்னா ஆளுங்கட்சிக்கு எதிர்ப்புகள் குறைகள் எல்லாம் இருக்கும், அதெல்லாம் பட்டியலிட்டு இவங்களும் காட்டியிருக்கிறாங்க. கூட்டணி கட்சிகளாக இருக்கவங்களுக்கும் அந்த அதிருப்திகள் இருக்க தான் செய்யும், முரண்கள் இந்த மாதிரி உரசல்களும் விசிகா மாதிரிலாம் இருக்கும். இப்போ இதெல்லாம் வைத்துக்கொண்டு அதிமுகவை ஒரு பக்கம் வைத்துக்கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் யாருக்கு வாய்ப்பு அதிகம் அப்படின்னா எந்த கட்சியை சொல்லலாம் சார்?
இல்லை, அதாவது அமையிற கூட்டணியை பொறுத்து இருக்குது இந்த திமுக.
இல்லை, இப்போ இப்போதைக்கு இருக்கிற, ஏன்னா கூட்டணி பெருசாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லைன்ற மத்தியில்
இல்லை, இப்போ இன்னைக்கு இப்போ இப்போ நம்ம பேசுகிற இந்த லெவல்லேருந்து பார்க்கும்போது கூட்டணி அமையில இதே மாதிரி தான் இருக்காங்க வச்சுக்கோங்க. அதிமுகவோட மேக்சிமம் பாமகவும் தேமுதிகவும் சேர்றாங்கன்னு கூட வச்சுக்கலாம். அப்படி பார்த்தா அவங்களுக்கு வந்து திமுகவுடைய எதிர்ப்பு ஓட்டுக்கள் வந்து விஜய்க்கு பிரியும், அதிமுக அணிக்கு பிரியும், பாஜக அணிக்கு பிரியும், சீமான் அணிக்கு பிரியும், நாலாக பிரிஞ்சிடும். ஸோ நீங்கள் திமுக எதிர்ப்பு ஓட்டுகள் நாலாக பிரிஞ்சாலே திமுகவுக்கு வர வேண்டிய ஓட்டுக்கள் இருக்குல்ல, மைனாரிட்டி ஓட்டு, பட்டியலினத்தோர் ஓட்டு எல்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அது யூஸ்வலாக வரதுக்கான அதில் வந்து நீங்கள் கொஞ்சம் வந்து இந்த ஆன்டி இன்குபன்சியில் கொஞ்சம் போகும். ஆனால் அந்த போகிறது வந்து ஒரு அணி வெற்றி பெற அளவுக்கு எதிரில் போகாது, அது பிரிஞ்சிடும். அது ஆக்சுவலாக இவங்க இவங்களுக்கு எதிராக போன வாட்டி நூறு பேர் போட்டாங்க, இந்த வாட்டி ஒரு முப்பது பேர் போடாத இருக்காங்க வச்சுக்கோங்க. அந்த முப்பது பேர் எதிர்க்க போயிட்டு ஒரு நாலு நாலாக பிரிஞ்சாங்க வச்சுக்கோங்க, ஒரு எட்டு எட்டு எட்டுன்னு பிரிஞ்சு போனாங்க, அது அப்படி போயிடும். ஆனால் இன்னும் ஸ்டில் அவனுக்கு எழுபது ஓட்டு இருக்குது. இல்லை நீங்கள் ஐம்பது ஓட்டே பிரிஞ்சு போது வச்சுக்கோங்க, இவனுக்கு நூறு ஓட்டு வந்திருக்கு டிஎம்கேக்கு, இந்த வாட்டி ஐம்பது ஆன்டி இன்குபன்சி ஓட்டு இருக்குது வச்சுக்கோங்க. அந்த ஐம்பது நாலாக பிரியும் போது இவனுக்கு மொத்தம் ஐம்பதை இவன் பின்னாடி இவங்க வாங்கிட்டு போயிடுவாங்க. அதை நீங்கள் எழுபதுன்னு வச்சிருந்தாலும் அதே நிலைமை தான், அது நாலாக பிரியும், அவங்க முப்பதை வாங்கிட்டு போயிடுவாங்க.
ஸோ அப்படி இருக்கும்போது அந்த இவங்களுக்கு கிடைக்கிற ஓட்டு அப்படியே உங்களுக்கு வரும்பொழுது ஆன்டி பிஜேபி ஓட்டும் வருது, ஆன்டி ஏடிஎம்கே ஓட்டும் வருது, சிறுபான்மையோர் ஓட்டும் அப்படியே வருது. சிறுபான்மையோர் ஆன்டி பிஜேபின்றதுல வந்து கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. மைனாரிட்டி ஆன்டி பிஜேபி இருக்காங்கன்னு வேறு விஷயம். பட் பிஜேபி பிடிக்காதவங்களும் ஒரு குரூப் இருப்பாங்கல்ல, அது வெவ்வேறு காஸ்ட்லேயும் இருப்பாங்கல்ல, அந்த ஓட்டை வாங்குறது இருக்குல்ல. ஸோ மைனாரிட்டி, பட்டியலினத்தவர், பெண்கள் எல்லாரையும் ஓட்டையும் கவர்றதுக்கான வாய்ப்புகள் தி திமுக அணிக்கு இருக்குது. இன்றைக்கி இருக்கிற இதே நிலைமை நீடிச்சுன்னா அப்பவும் திமுகவுக்கு தான் எட்ஜ் இருக்குது. ஆனால் எதிர்க்க வந்து அதிமுக, தவெக, பாமக, தேமுதிக ஒரு அணி அமைஞ்சதுன்னா அது ஒரு பலமான அணியாக இருக்கும். இல்லை அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக அணிஞ்சதுன்னா அது ஒரு பல பலமான அணியாக இருக்கும். இல்லை இங்கேருந்து கடைசி நேரத்தில் ஒரு பிரச்சனை வருதுன்னா மேக்சிமம் இதுலேருந்து விடுதலை சிறுத்தைகள் போகிறாங்கன்னே கூட யோசிக்கலாம். தவெக, விடுதலை சிறுத்தைகள், அதிமுக, அதில் பாமக இருக்காது, தேமுதிக இருக்கும். அந்த மாதிரின்னா அது வந்து ஒரு அணி. இந்த சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாஜக, பாமக ஒரு அணி இருக்கும். ஸோ அதுலேயும் கொஞ்சம் ஓட்டு பிரியும். அப்போ திமுகவுக்கு வந்து இந்த அதிமுக அணி வந்து ஒரு பலமான, அதிமுக தவெக அணி வந்து பலமான டஃப் கொடுக்குற ஒரு ஓட்டா அணியாக இருக்கும். மக்கள் பார் பார்வை வந்து பெர்செப்ஷனில் பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு டஃப் கொடுக்குறது இந்த அணி தான் சொல்லிட்டு இந்த பாஜக அணியும் சீமான் அணியும் ஓரம் கட்டிட்டு மக்கள் இந்த ரெண்டுத்துக்குள்ளே ஒன்று சூஸ் பண்ணுற லெவலில் போவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து அமையுமான்றது பொறுத்து இருந்தால் பார்க்கணும் ஆக்சுவலாக.
நன்றி சார். மற்றொரு நேர்காணல் சந்திப்போம்.
Thank you.